Kangeyam Kaalai tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹிந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நாற்பத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். புக்கு கரண்ட்டில் தாங்க இருக்குது. பிரேக் டைப் ஆயில் பிரேக் மற்றும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்கு பெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. புக் அவைலபிளாக தான் இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch model வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உகாயனூர் பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. மஹிந்திரால ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.